வணக்கம். சென்னை மத்திய ரயில் நிலையம் அருகில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அமைப்பினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில இணை பொதுச் செயலாளர் முகமது நாசர் அவர்கள் தலைமையில் திருத்தம் செய்யப்பட்ட வக்ஃப் சட்டத்தை திரும்ப பெறக்கோரி ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்ஃபு திருத்த சட்டத்தை, வக்ஃபு திருத்த சட்டத்தை, மசோதாவை திரும்ப பெறு, மசோதாவை திரும்ப பெறு, மசோதாவை திரும்ப பெறு, மசோதாவை திரும்ப பெறு. திருத்தம் செய்யப்பட்ட வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. விளையாடாதே, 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 முஸ்லிம் உரிமைகளில் விளையாடாதே.
ரயில் மறியலில் ஈடுபட்ட சுன்னத் ஜமாத் அமைப்பினரை கைது செய்ய முயன்றனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில பொதுச் செயலாளர் அக்ரம் கான் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பாக மத்திய மோடி அரசை கண்டித்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். மத்தியில் பாஜக என்றைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்று முதல் இன்று வரை இஸ்லாமியர்கள் நிம்மதியாக வாழ்ந்தது கிடையாது. வக்பு சட்ட மசோதாவை வைத்து இஸ்லாமிய மக்களை ஒடுக்க நினைக்கிறார்கள். ஆனால் நாங்கள் எங்கள் உரிமையை விட்டுக் கொடுக்க மாட்டோம். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் என்பது ஒரு அரசியல் அமைப்பு கிடையாது, இது ஒரு சமூக அமைப்பு. மத்திய அரசை கண்டித்து முதற்கட்ட போராட்டமாக சென்னை மத்திய ரயில் நிலையத்தில் இந்த போராட்டத்தை துவங்கியிருக்கிறோம். மத்தியில் ஆளும் பாஜக அரசால் எங்களால் புனிதமான ரமலான் மாதத்தில் நிம்மதியாக நோன்பும் வைக்க முடியவில்லை, தொழுகையும் நடத்த முடியவில்லை. மத்திய அரசு என்றைக்கு இந்த சட்டத்தை திரும்ப பெறுகிறதோ அதுவரை இந்த போராட்டம் தொடரும் என்று கூறினார். உடன் மாநில பொருளாளர் எஸ். சையத் ஹவுஸ், மாநில செய்தி தொடர்பாளர் முகமது ஆகில் உட்பட சுமார் 700க்கும் மேற்பட்டோர் இந்த மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டு கைதாகினர்.